இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, இலக்கண குறிப்பு சிக்ஸ்த்து டுவெல்த்தில் கவர் ஆகிற மாதிரி இலக்கண குறிப்பு பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதெல்லாம் வந்து கீ பாயிண்ட்ஸ் மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் அப்போ ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டாபிக் வந்து டேரெக்டாகவே இதில் இருக்க எல்லா டாபிக்ஸுமே வந்து இலக்கண டாப்பிக்கில் வர டாபிக் தான். Group four க்கும் வரும், Group two A Mains க்கும் வரும். பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேங்கோல் வினைமுற்று அப்படின்னா அது எப்படி முடியும் அப்படின்னா கா இய இயர் அதில் முடியும். இதான் கீவேர்ட்ஸ். கா இய இயரில் முடிஞ்சுன்னா மேக்ஸிமம் அது வேங்கோல் வினைமுற்று தான். எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா வாழ்க, பொலிக, வாலியர், வாலிய அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பண்பு தொகை அப்படின்னா இரு சொற்களுக்கு நடுவில் வந்து ஆகிய அப்படின்றது மறைஞ்சு வரும். அதாவது என்ன சொன்னால் பண்பு உறுப்புன்னு சொல்லுவாங்க, அது மறைஞ்சு வரும். பிரித்தா மை விகுதி வரும். எப்படி சொல்லலாம், அதை வந்து என்ன பண்பு எப்படி குறிக்கும் அப்படின்னா இதெல்லாம் வந்து இந்த வடிவம் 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 செவ்வகம் சதுரம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஷேப்ஸில் வரும். பண்பு அப்படிங்கும்போது அவங்க நல்லவங்க கெட்டவங்க அந்த மாதிரி சுவையில் வந்து அறுசுவை சொல்லலாம். எண் வந்து எண்ணெய் வச்சு சொல்லலாம். மாதிரி எல்லா பண்புகள்லையும் வரும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு என்னென்னா பெரும் படை இரு நீர் அப்படிமா பெரும் படம் பெருமை கூட்டல் படை மை விகுதி வரும். இரு நீர் அப்படின்னா இருமை கூட்டல் நீதி அப்படின்னு வரும். செந்தாமரை அப்படின்னா செம்மை கூட்டல் தாமரை அப்படின்றது இங்கே செம் செந்தாமரை அப்படின்னா வந்து என்ன குறிக்கணும், தாமரை வந்து சென் சென் செம்மை கலரில் இருக்க தாமரை தான் குறிக்குது. ஸோ இப்போ மை விகுதி வந்து மறைஞ்சிருக்கு, அது ஒரு பண்பு குறிக்குது, கலர் அதை குறிக்குது. ஸோ இதான் வந்து பண்பு தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து தொழில் பெயர். தொழில் பெயர் அப்படின்னா தள்ளு, அள்ளு, அம்மு, கை, ஐ, சி, பூ இந்த மாதிரிலாம் முடியுது தொழில் பெயர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாடுதல் அப்படின்னா ஒரு ஆக்ஷன் தான். ஓட்டம்ன்றதும் ஓடி போகிற ஓடுறது அதுவும் ஒரு ஆக்ஷன் தான். ஓட்டம்ங்கும்போது இங்கே தள்ளு அள்ளு இல்லையேன்னு யோசிக்க கூட ஓட்டம்ன்றது ஒரு ஆக்ஷன் தான். மேக்ஸிமம் தொழில் பெயர்னாவே நமக்கு ஆக்ஷன் தான் வந்து தொழில் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விளையாடுறதும் வந்து ஒரு தொழில் தான். தூக்கம் அப்படின்றது அதுவும் ஒரு தொழில். கேள்வி அப்படின்னா நான் கேள்வி கேட்குறேன், நீ பதில் சொல்கிற அப்படின்னா கேள்வி அப்படின்றது ஒரு தொழிலில் தான் வருது. நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த் வந்து உரிச்சொல் தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன சொன்னால் சால, தவ, தட, நனி, மா, கூர், கள்ளி, கடி, உரு இந்த மாதிரிலாம் தொடங்குச்சு அப்படின்னா உரிச்சொல் தொடர்னு சொல்கிறாங்க. உரிச்சொல் தொடர் அப்படின்னா வந்து சிறப்பிச்சு கூறுறது. இப்போ சும்மா இருக்கிறத அதை சிறப்பிச்சு சொல்கிறது. சிறந்தது அப்படின்றது தவச்சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உள் ஞாலம்ன்றதே பெருசு தான், மா ஞாலம்னா அதோட பெருசு. ஒரு பொருளை மிக சிறப்பாக சொல்கிறது தான் வந்து உரிச்சொல் தொடர்னு சொன்னால் சிறப்பிச்சு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. இருக்கிறதே வந்து ரொம்ப பெருசாக சொல்கிறது, அதுதான் மீனிங். ஸோ வந்து மா உலகம் எக்ஸாம்பிள் கொடுத்தாங்க. தவ சிறியது கொடுத்துருக்காங்க. கடி நகர் சால சிறந்தது அப்படின்னா சிறந்ததே வந்து நம்ம இப்போ நல்லதாக சொல்லுவோம். அது சால சிறந்தது அப்படின்னா அது எவ்வளோ நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி மிகைப்படுத்தி சொல்கிறது அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் பெயரெச்சம் நமக்கு கண்டிப்பாக தெரியும், முடிவில் வந்து ஆன்றது வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பெயரெச்சம் அப்படின்றது. அதுக்கு இங்கே வந்து உண்ட சாத்தான், வந்த பசு, அந்த படித்த பையன், அந்த மாதிரி இப்போ வந்து இட்டு கூட்டல் ஆ வருதா, இந்த மாதிரி ஆ வரணும். ஆ வந்தாலே பெயரெச்சம் தான் மேக்ஸிமம் வரும். இதே வினையெச்சம் அப்படின்னா ஈ ஊ வரணும். எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்காங்க? வந்து சென்றான், வந்து இத்து ப்ளஸ் ஊ வருதா? ஆடி முடித்தான் அப்படின்னா இட்டு ப்ளஸ் இ. பெயரெச்சம்னாவே ஆ மட்டும்தான் பெயரெச்சம். பெயரை சொல்லுங்கும் போது மேக்ஸிமம் வந்து ஏழை பேர் வச்சுருக்கவங்களாம் மாட்டினாங்க. அஸ் ஏன்னா வந்து ரெஜிஸ்டரில் வந்து ஏ வச்சுருக்கவங்க தான் எதுக்குனாலும் ஃபஸ்ட்டு கூப்பிடுவாங்க, ரோல் நம்பரில் ஏ அப்படின்றவாங்க. ஸோ அதனால் பெயரெச்சம்னாவே ஆ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வினையெச்சம்னா இ உ அப்படி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முடிவு வந்து ஆவின் முடிவில் முடிவு பெறாமல் இருக்கும். அதாவது வந்து முடிவு பெறாமையே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஏன்னா வந்து இதை ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் முடிவு இல்லாமல் இருக்கும். இப்போ எப்படி சொல்கிறோம் அப்படின்னா இப்போ வந்து அது எப்படி வரும்னா எதிர்மறை பொருளில் வரும். ஏன் அப்படின்னா வேண்டா குப்பை அப்படின்னா வேண்டாத குப்பைன்னு வரணும். வேண்டா குப்பை ஒரு எதிர்மறையில் தானே, வேண்டாதன்னா அது எதிர்மறை தானே. ஸோ அது எதிர்மறை பொருளில் இருக்குது. அது முடிவு பெறாமல் இருக்குது. வேண்டாத குப்பைனா அது முடிவு, வேண்டா குப்பைனா என்ன இருக்குது? ஸோ ஓடாத குதிரைன்னு, ஓடா குதிரைன்னு இருக்குது. செல்லா காசுனா செல்லாத காசு அப்படின்னு வரணும். ஸோ இந்த மாதிரி முடிவு பெறாமல் இருக்கணும், எதிர்மறை பொருளில் வந்துடும். அந்த மாதிரி தான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அது மாதிரி நெடில் இருக்குது பாருங்க எல்லாமே, டா டா நா லா, அது மாதிரி நெடில்ல இருக்குது. இந்த பாருங்க, இல்லு ப்ளஸ் ஆ, இட்டு ப்ளஸ் ஆ, அதாவது இந்த ஆவின் முடிவிலும் அப்படி வர்றது சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கீவேர்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் கீவேர்ட்ஸ் நீங்கள் பார்த்து வச்சிட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கேட்டோன்னே உங்களுக்கு கண்டிப்பாக மைண்டில் ஸ்ட்ரைக் ஆயிரும். ஓகே இதுக்கு இதுதான், அதுக்கு அதுதான் அப்படின்னு சொல்லி வந்துடும் நமக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து எயித்து வந்து வினையாளன் பெயர்னு இருக்குது. அதில் என்ன இருக்குது? வினையாளன் பெயர், வினை தானே இருக்குது. ஸோ வந்து வினை செய்பவருக்கு அடைமொழியாக வரும், அதான் ஃபஸ்ட்டு. ஏன்னா அதில் வினையாளன் பெயர் இருக்குது. ஸோ வினை செய்பவருக்கு அடைமொழியாக வருது. அது எப்படி வரும் அப்படின்னா வன், வர், அர், அன் அப்படின்றதெல்லாம் வந்து முடியும்னு சொல்லியிருக்காங்க. கீவேர்ட்ஸ் எப்படி கூட இருக்கலாம், அவர், அவன், அர்ரு, அந்த மாதிரி கீவேர்ட்ஸ் தான் கீவேர்ட்ஸ் இந்த மாதிரி வரும் அப்படின்னு. எக்ஸாம்பிள் வந்தார் அப்படின்னா ஆர் வருதா? கொன்ஷோர், ஓடியவன், துறந்தார், போனவன், வன்னு இல்லாட்டி அன் அப்படி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கீவேர்ட்ஸு மேக்ஸிமம் வந்து வினையாளன் பெயர்னாவே வந்து அரு, ஆறு, அவரு, அன் அந்த மாதிரி தான் வரும். ஆக்சுவலாக வந்து வேர்ச்சொல்லையுமே வந்து வினையாளன் பேரை மாற்ற சொல்லுவாங்க. இதான் கீவேர்ட்ஸாக சொல்லுவாங்க. இந்த மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இதை வச்சு தான் வினையாளன் பேர் வந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இரட்டை கிளவி கொடுத்துருக்காங்க. இரட்டை கிளவி அப்படின்னா இரட்டை கிளவி சொல் பிரித்தால் பொருள் தராது. அதான் இரட்டை கிளவி அப்படின்னா இரு இப்போ ரெண்டு சொல் இருக்கா, இதில் பிரிச்சா பொருள் தருதா? படப்பட, சட சட, தக தக, பல பல. படபடன்னு காற்று அடிச்சுன்னு தான் சொல்லுவாங்க, சட சடன் மழை பெஞ்சுன்னு சொல்லுவாங்க, பல பலன் மின் மின்னுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ பட அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் மீனிங் இருக்காது. இது கூட ஒரு பாட்டு இருக்குது, ஐஸ்வர்யா ராய் படத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, சல சல இரட்டை கிழவி. ஆக்சுவலாக அந்த பாட்டில் வந்து சொல்லுவாங்க பிரித்தால் பொருள் தெர பொருள் தராது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க அந்த பாட்டில். அந்த மாதிரி இரட்டை கிளவி அப்படின்றது பிரித்தா பொருள் தராது அப்படிம்பாங்க.
ஸோ மேக்ஸிமம் இந்த இரட்டை கிளவிக்கும் அடுக்கு தொடருக்கும் வந்து நல்லா வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ரெண்டும் கேட்பாங்க, டிஃப்ரென்ஸில் கூட கேட்கலாம். இதே அடுக்கு தொடர்னா இரண்டுலேருந்து நான்கு முறை, மூன்று நான்கு முறைன்னு அடுக்கிக்கிட்டே தான் வரும். அதான் அடுக்கு தொடர், அடுக்கிக்கிட்டே வருது அடுக்கு தொடர். அதை வந்து பிரித்தால் பொருள் தரும். இப்போ எக்ஸாம்பிள் போ போன்னு இருக்கு, போன்னு சொன்னாலும் நமக்கு புரியும். இதுமாதிரி வருக வருக வருகன்னு சொல்லி எத்தனை வருக வேணாலும் போடலாம் மரியாதைக்காக. வருக அப்படின்னாலே நமக்கு தெரியும் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. ஸோ இந்த மாதிரி பிரித்தா பொருள் தரணும், அது அடுக்கு தொடர். இதை இரட்டை கிளவினா பிரித்தாலும் பொருள் தராது. நம்ம சொல்லி பார்த்தாலே தெரியும். படப்படன்னு ஒரு மனசு அடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, பல பலன்ற இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, சட சட மழை பெய்யுது, சடன் மழை பெய்யுது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இங்கிலீஷ்ல வந்து சடனாக மழை பெய்யுதுன்னு சொல்லுவாங்க தவிர சட மழை பெய்யுதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ் இரட்டை கிளவிக்கும் அடுக்கு தொடருக்கும். நெக்ஸ்ட் வந்து வினைத்தொகை. தொகை அப்படின்னாவே மறைஞ்சு வர்றது, அதான் ஃபர்ஸ்ட் வந்து கீவேர்டு. தொகை அப்படின்னாவே ஒரு இது மறைஞ்சு வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வினைத்தொகை அப்படின்னாவே நமக்கு என்ன தெரியும்? பண்பு தொகை பார்த்தோம், என்ன மை விகுதி மறைஞ்சு வருதுன்னு பார்த்தோமா? ஸோ தொகை மறைஞ்சு வருதான். அதே மாதிரி வினை தொகையில என்ன அப்படின்னா மூன்று காலமும் மறைஞ்சு வரும். மூன்று காலங்கள் என்னென்ன அப்படின்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அதாவது past tense, present tense, future tense அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மூன்று காலங்கள் மறைஞ்சு வருதுன்றாங்க. இங்கே என்ன எக்ஸாம்பிள் கொடுத்தாலும் கொள் யானை அப்படின்னா கொள்கின்ற யானை, கொள்ளும் யானை, கொன்ற யானை. கொன்ற அப்படிங்கும்போது பாஸ்ட் டென்ஸ்ல வருதா, கொள்கின்ற அப்படின்னா ப்ரெசென்ட்ல வருதா, கொள்ளும் அப்படின்னா ஃபியூச்சர்ல வருது. இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்து நம்ம வினை தொகைனாவே நம்ம ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்போம். ஊறுகாய் சொல்லுவாங்க, ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறும் காய்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சுடுசோறு அந்த எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. சுடுசோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு அப்படின்னு. மேக்ஸிமம் வந்து ஊறுகாயும் சுடுசோறு தான் நம்ம வந்து ஸ்கூல் டேஸில் வந்து நிறைய தடவை நமக்கு எக்ஸாம்பிள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ வினை தொகைனா ஒன்றும் இல்லை, தொகைனாவே மறைஞ்சிருக்கும். ஸோ இங்கே என்ன மூன்று காலங்களையும் மறைஞ்சு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மூன்று காலங்களையும் வர்றது தான் வந்து வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஒரே பொருளை குறிக்க வேறு சொற்கள் வருவது அப்படின்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு தனி அப்படின்னா ஒரு அப்படின்னாலும் ஒன்று தான், தனினாலும் ஒன்று தான், அதான் எக்ஸாம்பிள். பண் இசை அப்படின்னா இசைனாலும் நமக்கு தெரியும் பாடல், பண்ணுனாலும் இசை தான், ரெண்டுமே ஒரு தான். சொற்பதம்னாலும் இது சொல்லுதான் இது சொல்லுதான், இந்த மாதிரி கொடுக்குறது. எக்ஸாம்பிள் அப்படி பார்த்தீங்கன்னா ஓங்கி உயர்ந்த மரம்னு பார்த்தோம் அப்படின்னா ஓங்கி அப்படின்னா ஹைட்டாக வளர்ந்துருக்கு, உயர்ந்த அப்படின்னா ஹைட்டாக தான் இருக்குது. ஸோ மரம் வந்து வளர்ந்துருக்கு, அது என்ன ஓங்கி உயர்ந்த மரம்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஒரே மீனிங் தான், நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்குன்னு. அது மாதிரி ஒரு தனி மனிதன் அப்படின்னா தனியாக இருக்க மனிதன், அதுனா ஒரு தனி மனிதன். பாருங்க ரெண்டும் ஒரே மீனிங்ல தான் வருது, ஒரு தனி மனிதன். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் வந்துச்சு அப்படின்னா அது ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஓமை தொகை. அகைன் தொகை வருது. தொகைனாவே நான் என்ன சொன்னேன், மறைஞ்சு வர்றதுன்னு சொன்னேன். இங்கே என்ன மறைஞ்சு வருதுன்னு பார்க்கலாம். என்ன அப்படின்னா போல, போன்ற, அன்ன, நிகர, மான அந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் வந்து அதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா உவம உருபுகள்னு சொல்லுவாங்க. அது மறைஞ்சு வர்றது தான் வந்து உவமை தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மலர் முகம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன மலர் போன்ற முகம் அப்படின்றாங்க.
முகம் வந்து எப்படி இருக்குன்னா மலர் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. மலர் போன்ற முகம் அப்படின்றாங்க. அதே மாதிரி கயல்விழி, பவளவாய் அப்படின்னா வந்து பவளம் போன்ற வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. மதிமுகம், மலரடி, இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து பாடல்கள் எல்லாம் வந்து வர்ணிச்சு சொல்றதுல இந்த மாதிரி சொல்லுவாங்க, இது மாதிரி இருக்கு, அது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாடல்கள்ல மேக்ஸிமம் வந்து ஓமை தொகை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்படியே இதுக்கு ரிவர்ஸாக பார்க்க போகிறோம் நம்ம நெக்ஸ்ட்டு. அது என்ன அப்படின்னா வந்து உருவகம். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? ஓமை தொகை பார்த்தோமா? இப்போ உருவகம் பார்க்க போகிறோம். உருவகம் அப்படியே அதுக்கு ரிவை ரிவர்ஸாக சொல்கிறது என்ன அப்படின்னா, அங்கே என்ன பார்த்தோம்? போல, போன்ற அதெல்லாம் வந்து மறைஞ்சு வருது. இங்கே வந்து என்ன அப்படின்னா ஆகிய அப்படின்றது மறைஞ்சு வரும். இதில் வந்து என்ன ஓ மே ஓ மேயமும் இருக்கும், ஓமையும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாழ்க்கை போர் அப்படின்னா வாழ்க்கை ஆகிய போர், என்னோட வாழ்க்கையே போரா போச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே, போராட்டமாக போச்சு அந்த மாதிரி சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்க்கலாம், மதி விளக்கு அப்படின்றாங்க. எப்படி நம்ம வந்து உவமையும் உருவகமும் ஒன்றா பார்த்துக்கிட்டோமோ அதே மாதிரி உம்மை தொகையும் எண்ணுமையும் ஒன்றா பார்த்துக்கணும். ஒன்றும் இல்லை, அகைன் தொகை தானே. ஸோ அப்போ மறைஞ்சு வருது. என்ன பார்க்கலாம்? உம்மை தொகைனா அதுலேயே உம்மு இருக்கா? ஸோ உம்மு தான் மறைஞ்சு வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ உம்மை தொகைனா உம்முன்ற இடைச்சொல் வந்து மறைஞ்சு வருது. எக்ஸாம்பிள் என்ன? வில்வாள் அப்படின்னா வில்லும் வாளும் வருதா? உம்மு. தாய் தந்தைனா தாயும் தந்தையும். ஸோ இது மறைஞ்சு வருது. இந்த மாதிரிச்சுன்னா உம்மை தொகை அப்படிம்பாங்க. இதே வந்து எண்ணும்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உம்முன்றது வந்து வெளி வெளிப்படையாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாயிலும் ஜன்னலும் அப்படின்றாங்க. வாயிலும் வாசல். ஸோ வாசலும் அந்த ஜன்னலும் சொல்கிறாங்க. தாயும் தந்தையும் வெளிப்படையாக வந்திருக்கா, அந்த மாதிரினா எண்ணும்மை இப்படி கூட வச்சுக்கலாம். அதான் எண்ணும்மை வந்து வெளிப்படையாக வருதுன்னா எத்தனை உம்மு இருக்குன்னு நம்ம என்ன போகிறோம்? ஒன்று இருக்குது, ரெண்டு, அது மாதிரி ஒன்று ரெண்டு, இது மாதிரி எண்ணும் வெளிப்படையாக. ஸோ அது எண்ணும்மைன்னு வச்சுக்கலாம். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக உம்மை தொகை இந்த மாதிரி நீங்கள் ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னா, இதிலே வந்து சிறப்பு எண்ணும்மைன்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா உடனும் அப்படின்ற மாதிரி வந்துச்சு அப்படின்னா சிறப்பு எண்ணுமைன்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து வானினும் தேனினும் அப்படின்னா அது வந்து உயர்வு உயர்வு சிறப்பு உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து எண்ணுமையிலே வந்து சிறப்பு எண்ணுமைன்னு ஒன்று இருக்குது, அது பார்த்துக்கோங்க. அது வந்து மேக்ஸிமம் இப்போலாம் கேட்கறதுல, ஆனால் but one or two times வந்து பிவைக்யூல சிறப்பு எண்ணுமை பற்றி கேட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து சொல்லிசை அளபடை அப்படிங்கும்போது அளபடைனாவே நமக்கு என்ன அப்படின்னா அளவெடுத்து நம்ம சொல்கிறோம் சொல்ல, அதாவது இழுத்து சொல்கிறது. ஸோ அப்படிங்கும்போது அளவு மூன்று மாத்திரை அப்படிங்க. ஃபஸ்ட்டு மாத்திரைனா என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கை வந்து நொடிக்கிறோம்ல, இப்படி செகண்ட் இப்படி ஒரு செகண்ட் சுடிக்கிறோம்ல, அந்த ஒரு கை நொடி இல்லாட்டி கண் இமைக்கிற அந்த இது, அதுக்கு ஒரு மாத்திரை அப்படிம்பாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து குரலுக்கு வந்து ஒரு மாத்திரைன்னு சொல்லுவாங்க. குரல்னா தெரியல, ஆ இ ஏ அந்த மாதிரி வருது. நெடில், நெடிலுக்கு வந்து இரண்டு மாத்திரைன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆ இ ஏ உ அந்த மாதிரி வர்றது. ஆயுதம்னு இருக்கு பார்த்தீங்களா, அது அதுக்கு அரை மாத்திரை.
ஸோ குறளுக்கு ஒன்று, நெடிலுக்கு ரெண்டு, ஆயுதத்துக்கு அரை மாத்திரை. இதெல்லாம் அளபடையாக இருக்கனால நீண்டு ஒலிக்கிறனால இதுக்கு மாத்திரை அளவு மூன்று வருது. ஓகேவா? ஸோ அதை வந்து என்ன அப்படின்னா வினையெச்ச பொருளில் வரும். வினையெச்சம்னா எனக்கு என்ன தெரியும்? ஈலையும் ஊலையும் முடியும், அதான் வினையெச்சம். அதில் இங்கே ஈ வருது. ஸோ ஈன்னு வந்தாலே சொல்லிசை. அதுக்கு நம்ம இன்னும் ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படின்னா யாராவது சொல்லும் போது நம்ம என்ன பண்ணுவோம், சிரிச்சுட்டே இருப்போம், ஈன்னு சொல்லி சிரிச்சுட்டே இருப்போம். அப்போ சொல்லுவாங்களே, சிரிச்சுட்டே இருக்காதப்பா, நான் பதில் உன்ட்ட தான் கேட்குறேன் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ சொல்லிசை அப்படின்னா ஈ தான். மேக்ஸிமம் வந்து ஈன்னு வந்தாலே சொல்லிசை அளபடை தான். நெக்ஸ்ட் இன்னிசை. இன்னிசை அளபடை அப்படின்னா அதுக்கும் மூன்று மாத்திரை தான். ஏன்னா அளபடைங்கும் போதே நமக்கு நீண்டு ஒலிக்கிறது அப்படிம்பாங்க. அதில் வந்து அசை சொற்கள் வந்து மூணு வரும். அது எப்படின்னு எக்ஸாம்பிள் வந்து உண்பதும் அப்படின்னா உண்பதும்னு மூணாக பிரிக்க முடியும், உடுப்பதும்னா அதையும் மூணாக தான் பிரிக்க முடியும். ஸோ வந்து இன்னிசை அப்படின்னா அசை சொற்கள் வந்து மூன்று வரும். இதுக்கு ஷார்ட்கட் பார்க்கலாம் அப்படின்னா இன் இசை அப்படின்னு வருதா, இதில் இசை வந்துட்டு தான் இசை அப்படிங்கும்போது நமக்கு இங்கே என்ன உம்முன்னு வருதா, ஹம்மிங் மாதிரி வச்சுக்கோங்க. உம் ம் ம் அப்படின்னா ஹம்மிங் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்படின்னா இசை இன்னிசை அப்படின்னு வந்தாலே ஊம் அப்படின்னு வந்துடும். இதெல்லாம் ஷார்ட்கட் தான். மேக்ஸிமம் இன்னிசைன்னு வந்தால் உம் அப்படின்றது தான் வந்து வரும். நெக்ஸ்ட் செய்யுள் இசை. செய்யுள் இசைக்கு இன்னொரு பேர் வந்து இசை நிறைன்னு சொல்லுவாங்க. இதை எப்படி நினச்சிக்கலாம் அப்படின்னா இன்னிசை வேற இசை நிறை வேற அப்படின்னு நீங்கள் ஷா கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. செய்யுளில் வந்து கண்டிப்பாக நமக்கு இசை இருக்குமா, அது இசை நிறையாவே இருக்கும். ஸோ நிரம்ப நிரம்ப இருக்கும். அதான் இசை நிறை. செய்யுள் இசைக்கு இன்னொரு பேர் இசை நிறைன்னு சொல்கிறாங்க. இதுக்கும் அதே மூணு மாத்திரை தான். அதில் வந்து இரண்டு அசை சொற்கள் மட்டும்தான் வரும். எக்ஸாம்பிள் ஆ அதும், படா ஆ பறை, தொலா அர் அப்படின்றது இந்த மாதிரி. அதே மாதிரி இதில் எப்படி இருக்குன்னா ஆ ஆ வரும். இப்பயும் படானா இங்கே ஆ தானே, இட்டு கூட்டலாம், இங்கேயும் இல்லு கூட்டலாம். ஸோ இதுக்கு வந்து ஆ ஆ ஆ ஆ அப்படின்றது செய்யுள் இசை, ஆ ஆ அப்படின்றது. மேக்ஸிமம் நீங்கள் வந்து சொல்லிசை இன்னிசை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிச்சம் இருக்கிறது செய்யுள் இசை மட்டும்தான். நீங்கள் செய்யுள் இசை போட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வேற்றுமை தொகை கொடுத்துருக்காங்க. தொகைனா ஆல்ரெடி மறைஞ்சு வரதை நம்ம பார்த்துட்டோம். வேற்றுமை தொகைனா அதில் வந்து என்ன மறைஞ்சு வருதுன்னு பார்க்கலாம். முதல் வேற்றுமை தொகை அப்படின்னு பார்த்தோன்னா எட்டு வகைப்படும்னு சொல்லுவாங்க. முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமைன்னு எட்டு வகைப்படும். அது வந்து என்னன்னா வேற்றுமை தொகைன்னு சொல்லுவாங்க. இதே வந்து வேற்றுமை உருபு பார்த்தோன்னா ஆறு தான் வரும், எட்டு வராது. இதுவே வந்து பிவைக்யூல கேட்ட கொஷின் தான். ஏன் அப்படின்னா முதலாம் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. முதலாம் வேற்றுமைன்னு சொன்னால் எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. எட்டாம வந்து விழி வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து I, all, இன், கு, அது, கண் இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா வேற்றுமை உருபு. ஐன்றது இரண்டாம் வேற்றுமை, மூன்று மூணு ஆள் அப்படின்றது மூன்று, இன் அப்படின்றது நான்கு, கூனா அஞ்சு, அது அப்படின்னா ஆறு, கண் அப்படின்னா ஏழு. ஸோ இந்த வேற்றுமை உருபு மறைஞ்சு வரணும். இப்போ எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூலி வேலைன்னு கொடுத்துருக்காங்க. கூலிக்கு கூ மொழி இக்கு அப்படிங்கும்போது கூ வந்து மறைஞ்சு வருதா? ஸோ இது வந்து ஐந்தாம் வேற்றுமை தொகை அப்படிம்பாங்க. இப்போ புக்கில் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. கை தொழுதான் அப்படின்னா கை ஆள் தொழுதான் அப்படின்னு வரும். அப்படிங்கும்போது ஆள் வருதா அப்படிங்கும்போது மூன்றாம் வேற்றுமை அப்படின்னு வரும். இப்போ வந்து தலை சிர சால் தலை ச இது இப்போ சொல்லுவாங்க அந்த தலையை வந்து சிரம் தாழ்த்தினர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பவு பண்ணுறது கீழே. ஸோ அப்படிங்கும்போது தலையை சிரம் தாழ்த்தினர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து ஐ வருதா? ஸோ அது இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லலாம். தலையை சிரம் தாழ்த்தினர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அன்மொழி தொகை கொடுத்துருக்காங்க. அன்மொழி தொகைன்னா வந்து ஆகுபெயர் போல் ஒரு தொகை சொல் வேறு அல்லாத ஒன்றை குறிப்பது. அது வேறு அல்லாத என்ன அப்படின்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை. ஸோ இது இல்லாததை குறிக்கிறதா வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து செந்தாமரைனா பண்பு தொகை நம்ம அங்கே பார்த்தோம். இது செந்தாமரை வந்தால் அப்படின்னா அன்மொழி தொகை அப்படின்னா ஏன் அப்படின்னா செந்தாமரை அப்படின்னா அந்த பூ செந்தாமரைன்ற ஒரு பே ஒரு பொன் ஒரு பொண்ணோட பெயர் உடைய அந்த ஒரு பொண் வந்தாங்க அப்படின்றதான் வரும். பொற்பொடி வந்தால் அப்படின்னா பொ பொன்னாலான வளையல் அணிந்த ஒரு பெண் வந்தால் அப்படின்னு வந்து மீனிங் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து சொல்கிற ஒன்றை வந்து வேறு விதமாக சொல்கிறது தான் வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. செந்தாமரைனா செந்தாமரைன்ற ஒரு பேர் உள்ள பெண் வந்து வராங்க அப்படின்னு சொல்கிறது. பொற்பொடி வந்தால் அப்படின்னா பொன்னாலான வளையல் அணிந்த ஒரு பெண் வரா அப்படின்னு தான் அர்த்தம். மேக்ஸிமம் வந்து இது வந்து பெண் பா பெண் பாலில் தான் வரும். மேக்ஸிமம் அன்மொழி தொகையில் வந்து பெண் பால் பற்றி நிறைய சொல்லுவாங்க. பெண் பாலில் தான் இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் வரும். அது வந்து ஒரு கீவேர்டு தான். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா தன்மை பன்மை வினைமுற்று. தன்மைனா தன்னை குறிக்கிறது, அதிலே பன்மை ஒருமையெல்லாம் பன்மைனா பல பெயர். ஸோ அதை குறிக்கிறது. அதுக்கு வந்து என்ன சொல்றேன்னா அம் ஓம் அப்படின்ற விதியோட வரும். எக்ஸாம்பிள் என்ன சொல்றோம்னா போற்றுதும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே செய்யும் எனும் வாய்ப்பாடு வினைமுற்று அப்படின்னா வந்து செய்யும் என்ற சொல் வந்து அப்படியே வருதுன்னு சொன்னாங்க. ஸோ எக்ஸாம்பிள் வந்து படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே செய்யின் எனும் வாய்ப்பாடு வினைமுற்று அப்படின்னா செய்யின் என்ற சொல் போ போன்றே வருவது. எக்ஸாம்பிள் வந்து பெரின் வரின் அப்படின்னு ஈ இது அப்படியே வருது, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஆகுப்பெயர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றன் இயற்பெயர் வந்து மற்றொருக்கு ஆகி வருவது. ஆகுப்பெயர்னாவே மேக்ஸிமம் வந்து அது இல்லாமல் அதோட இயற்பெயர் வந்து இன்னொன்றுக்கு ஆகி வருது. இங்கே எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க, உலகுன்னு கொடுத்துருக்காங்க. உலகுனா உலக மக்களை குறிக்கிறது தான் உலகு அப்படின்றது. இது வந்து என்ன இடவாகு பெயரில் கூட வரும். ஏன்னா உலகுன்றது இடவாகு பெயரில். இப்போ எக்ஸாம்பிள் வந்து மல்லிகை பூ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து அதுவும் வந்து என்ன சினையாகு பெயரில் வரும் மல்லிகை பூ அப்படின்னு பார்த்தோம். இல்லாட்டி இப்போ தமிழ்நாடு வென்றது, இப்போ கபடி போட்டியில் தமிழ்நாடு வென்றது அப்படின்னா தமிழ்நாடு தமிழ்நாடு இடம் வெல்லல, தமிழ்நாடு டீம். ஸோ அப்படிங்கும்போது தமிழ்நாடு மக்களை சேர்ந்து அவங்க விளையாடுற அந்த பர்சன்ஸ், அந்த டீம் மெம்பர்ஸ் தான் வந்து விளையாடுருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒரு இதை வந்து இன்னொன்று ஆகி சொல்கிறது தான் ஆகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். விகுதி வந்து கெட்டு முதல் எழுத்து மாறி ஒலிப்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கெடு வந்து கேடா மாறுமா? ஸோ இதான் முதல் எழுத்து, அதான் வந்து மாறி வருச்சு. கெடு வந்து கேடா மாறிடுச்சு, பெரு வந்து பேரா மாறிச்சு. இந்த மாதிரி அதே கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க, அந்த ஹெட்டிங்லேயே கொடுத்துருக்காங்க. முதல் நிலை திரிந்த, முதல் நிலை தான். ஸோ அது தெரிஞ்சிருச்சு, கெடு கேடா தெரிஞ்சிருச்சு. ஸோ அதான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து இலக்கண போலி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இலக்கண போலி அப்படின்னா ஒரு இலக்கண அடிப்படையோட சொல்லுக்கு போலியாக அமைவது. இப்போ ச ச சதை தான் கரெக்டு, தசைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அதை மாற்றி சொல்கிறது தான் வந்து இலக்கண போலின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எழுத்து போலி அப்படின்னா ஒரு சொல்லின் எழுத்து மாறினாலும் பொருள் மாறாது. ஒரு சொல் ஒரு எழுத்து வந்து மாறினாலும் அது பொருள் மாறாது. எக்ஸாம்பிள் வந்து அதில் எனக்குன்னா முதல் போலி இருக்குது, இடைப்போலி இருக்குது, கடைப்போலி இருக்குது. இப்போ முதல் போலிக்கு மயில் அப்படின்னா மாக்கு பதிலாக மை விகுதி வந்திருக்கு, ரெண்டுமே மயில தான் குறிக்குது. இடைப்போலினா இமயமுக்கு வந்து இமயம், மாக்கு பதிலாக இங்கே மை விகுதி வந்திருக்கு இடையில. ஸோ இடைப்போலி. கடைப்போலினா கடைசியில் வந்து நல்லம்க்கு பதில் நல்லன்னு வந்திருக்கு ரெண்டுமே. இதெல்லாம் முற்றுப்போலின்னு ஒன்று இருக்குது, அது கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். அஞ்சு அஞ்சு ரெண்டுமே ஒரே மீன், ஆனால் பாருங்க ஸ்பெல்லிங் வந்து அப்படியே மாறி இருக்குது. ஸோ எல்லாமே மாறிச்சு. அப்போ அந்த முற்றுப்போலின்னு சொல்லுவாங்க. இதுலேயே ஒரு கொஸ்டின் சொல்லுவாங்க, போலிகள் எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி அந்த மாதிரி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா மருவுச்சொல்னு கொடுத்துருக்காங்க. மருவுச்சொல்னா ஒன்றும் இல்லை, காலப்போக்கில் மருவி மாறி வருவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு வார்த்தையை நம்ம வந்து பேசும்போது அது ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது இல்லை, நம்ம வந்து நம்மளோட கன்வீனியன்ட்டுக்காக அதை நம்ம ஷார்ட்டாக பயன்படுத்துகிறோம். அதுதான் இப்போ சொல்கிறாங்க, அது மருவி மாறி வந்துச்சு நம்ம காலப்போக்கில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்தாங்க, என் தந்தை அப்படிங்கிற எந்தை அப்படின்னு சொல்கிறோம். பெயர்னு சொல்லாமல் பேர் அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் எக்ஸாம்பிள் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா கோயமுத்தூரை வந்து நம்ம கோவைன்னு சொல்கிறோம். அது மாதிரி திருச்சிராப்பள்ளி திருச்சின்னு தான் எல்லாருமே சொல்கிறோம். நம்ம திருச்சிராப்பள்ளி திருச்சின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம வந்து ட்ரெயின் டிக்கெட்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா திருச்சிராப்பள்ளின்னு ஃபுல்லாக வந்து அவங்க டைப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனால் மேக்ஸிமம் எல்லாருமே நம்ம இப்போ வரைக்கும் ரீசெண்டாக திருச்சி அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம கன்வென்ட்டுக்காக நம்ம அந்த சொல்லை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறோம். நம்மளோட காலப்போக்கில் நம்ம அதை வந்து ஷார்ட்டாக சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இடைக்குறை விகாரம்னு கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து இடைக்குறை அப்படின்னா அப்புறம் இடையில ஏதோ ஒன்று குறையுது அந்த மாதிரி தான். அது என்னென்னு பார்க்கலாம். ஒரு சொல்லின் இடையில் ஓர் எழுத்து குறைந்து மாறுபட்டாலும் அதே பொருளை தருவது. பார்த்தீங்களா, இடையில ஒரு சொல்லு வந்து குறையுது அப்படின்னா அதே ஒரு பொருள் தருது. எக்ஸாம்பிள் வந்து உள்ளம் உள்ளம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கே இல்ல இல்லை, ஆனால் ரெண்டும் ஒரே மீனிங்ல தான் வருதுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, இரு பெயரொற்று பண்பு தொகை. ஏற்கனவே நம்ம பண்பு தொகை பார்த்தோம், வினை தொகை பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ என்ன பார்க்கணும், இரு பெயரொற்று பண்பு தொகை. பாருங்க, இரு பெயரொட்டும்னா இரு இரு பெயர் வரும் அப்படின்னு நம்ம இதில் கண்டுபிடிச்சலாம். ஏன்னா இரு பெயரொற்றுன்னு இருக்கா. ஸோ அந்த இரு சொல்ல வந்து முதல் சொல் எப்படின்னா சிறப்பு பெயராகவும் அடுத்து உள்ள சொல் வந்து பொது பெயராகவும் இருக்கணும். ஸோ ரெண்டு பேர் இருக்கு, அதில் வந்து முதல் வந்து சிறப்பாக இருக்கணும், செகண்ட் வந்து பொதுவாக இருக்கணும். இப்போ தமிழ் மொழி அப்படின்னா மொழி வந்து பொது மொழி தான். ஏன்னா மொழியில வந்து எவ்வளவோ இருக்குது, தமிழ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, சான்ஸ்கிரிட் இருக்குது, ஸோ வந்து ஹிந்தி இருக்குது. அந்த மாதிரி வந்து மொழின்றது காமன். ஆனால் தமிழ் மொழின்றது சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதில் பர்டிகுலர் ஸோ வந்து சிறப்பு பெயராக இருக்குது. சாரை பாம்புனா பாம்புல எவ்வளோ வெரைட்டி இருக்குது, ஸோ அதில் சாரைன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி மரம்னா அதில் மாமரம்னு கொடுத்தாங்க, இப்படி வாழை மரம்.
மரம்னா எவ்வளோ மரம் இருக்குது, ஆனால் அதில் வாழை அப்படின்றது வந்து நம்ம சிறப்பாக சொல்கிறது. ஸோ சிறப்பு பெயர் ஃபஸ்ட்டுக்கு சிறப்பு பெயரும், செகண்ட் இருக்கிறது பொது பெயராக தான் வரும். இரு பெயரொற்றி பண்பு தொகை. மொத்தம் மேக்ஸிமம் பிவைக்யூவில் இந்த கொஷினே இல்லாமல் இருக்காது. முன்னாடி பிவைக்யூவில் மேக்ஸிமம் வந்து இரு பெயரொற்றி பண்பு தொகைக்கு ஒரு எக்ஸாம்பிள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. தன்மை, ஒருமை, வினைமுற்று. ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம்? தன்மை பன்மை வினைமுற்று பார்த்தோமா? ஸோ வந்து தன் தன்மைனா நம்ம தான், பன்மையும் பல பேர். இது ஒருமை அப்படிங்கும்போது ஏன் ஏன் என்ற விகிதம் முடிவது. கொள்வேன். ஸோ நான் என்னதான் சொல்கிறேன், அது ஒருமையில சொல்கிறேன் அந்த மாதிரி. நெக்ஸ்ட் வந்து முற்றெச்சம். ஏற்கனவே நம்ம பெயரெச்சம் பார்த்தோம், வினையெச்சம் பார்த்தோம், இப்போ முற்றெச்சம் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். ஒரு வினைமுற்று சொல் வந்து வினை எச்சமாக மாறுது. வினைமுற்றுனா கம்ப்ளீட் ஆனது, ஆனால் அதை வந்து எச்சமாக மாறுது. எச்சம் மா மாறுதுன்னா அது எப்படின்னா வந்து கம்ப்ளீட் ஆகாத ஆக்ஷன். ஸோ அந்த மாதிரி மாறுது. பொருளில் வந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு வருது அப்படின்னா ரெண்டு ஆக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஏன் அப்படின்னா வந்து வினைமுற்று இருக்குது, வினைமுற்று வினையெச்சமாக மாறுது, ரெண்டு ஆக்ஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரெண்டு ஆக்ஷன் வந்துச்சு அப்படின்னா முற்றெச்சம் தான். இப்போ எக்ஸாம்பிள் வந்து படித்தனன் தேறினான். படித்தனன்றது ஒரு ஆக்ஷன். படித்தனன்னா படித்தான், தேறினான் அப்படிங்கும்போது பாஸ் ஆகிட்டாங்க, படித்தனால பாஸ் ஆகிட்டாங்க. ஸோ பாஸ் ஆகிட்டாங்கன்றது ஒரு ஆக்ஷன் தான், படித்தாங்கன்றது ஒரு ஆக்ஷன். அதே மாதிரி ரெண்டு ஆக்ஷன் வந்துச்சு அப்படின்னா முற்றெச்சம் அப்படின்றது. அதே மாதிரி பாடினர் மகிழ்ந்தனர் அப்படின்னா பாடுறது ஒரு ஆக்ஷன் தான், மகிழ்ந்தனா மகிழ்ச்சியாக இருக்காங்க, அது ஒரு ஆக்ஷன். அந்த மாதிரி ரெண்டு ஆக்ஷன் வந்துச்சு அப்படின்னா முற்றெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெயரெச்சம்னா நமக்கு தெரியும், ஆ வினையெச்சம்னா ஈவும் ஊவும், நம்ம முற்றெச்சம் அப்படின்னு சொல்லி பண்ணோம். மேக்ஸிமம் இந்த தேர்ட்டி த்ரீ நல்லா தெரிஞ்சாவே நம்ம வந்து இலக்கணம் நிறைய மார்க் வாங்கலாம். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா வியங்கோள் வினைமுற்றை பற்றி தெரிஞ்சுக்கணும். பண்பு தொகை, தொழில் பெயர், உரிச்சொல் தொடர், பெயரெச்சம், வினையெச்சம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து வினையாளன் பெயர், அதுக்கப்புறம் இரட்டை கிளவி அடுக்கு தொடர். இரட்டை கிளவி அடுக்கு தொடர்லாம் ரொம்ப பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வினைத்தொகை, கண்டிப்பாக வினைத்தொகைனா என்னன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பொருட்பன்மொழி அதுவும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்புறம் உவமை தொகை, உம்மை தொ உவமை தொகையும் உருவகமும் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் மேக்ஸிமம் நம்ம வந்து கொலாப்ஸ் ஆகிறது இதுதான், கன்ஃபியூஸ் ஆகிறது இதுதான். உவமை தொகை என்ன, உருவகம் என்ன நமக்கு தெரியாது. ஸோ நல்லா டீட்டெயிலாக பார்த்துக்கணும். ஓமைனா என்ன, உருவகம்னா என்ன. உருவகம்ல வந்து ஓமை உவமேயமும் ஒரு ஓமையும் கண்டிப்பாக வரும். அப்படியே இல்லாட்டி ஓமை தொகை நம்ம நல்லா பார்த்துட்டாவே உருவகம் நம்ம எழுதிடலாம். ஓமை தொகையில் வந்து போல, போன்ற, அன்ன, நிகர, மான, ஒப்ப அதெல்லாம் வந்து மறைஞ்சு வருது அப்படின்னா ஸோ அதை நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ரிவர்ஸ் வந்து உருவகம். ஸோ வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி இன்னொரு ரிவர்ஸ் இருக்குது அப்படின்னா உம்மை தொகையும் எண்ணுமையும் இருக்குது. உம்மை தொகையும் எண்ணுமையும் இருக்குது. அதே மாதிரி அதுக்கப்புறம் அளபடை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிக்கணும். சொல்லிசை, இன்னிசை, செய்யுளிசை. சொல்லிசை அப்படிங்கும்போது நமக்கு ஷார்ட்கட் வந்து ஈ ஞாபகம் வந்துடணும். செய்யுள் இசை அப்படின்னா நமக்கு என்ன ஷார்ட்கட் ஞாபகம் வரணும்? செய்யுள் இசை அப்படிங்கும்போதே உம்மு ஞாபகம் வந்துடணும் மேக்ஸிமம். ஏன்னா அந்த ஆ இ அந்த உம் அதெல்லாம் வந்து ஷார்ட்கட், அதை வச்சு தான் மேக்ஸிமம் இது கண்டுபிடிச்சிடலாம். அது மாதிரி சொல் செய்யுள் இசை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆ ஞாபகம் வந்துடணும். இந்த மாதிரி ஆ ஆ இந்த மாதிரி இணையா ஆ ஆ அந்த மாதிரி வரதெல்லாம். ஸோ வந்து இது வந்து செய்யுள் இசை அப்படின்னா. அப்புறம் வேற்றுமை தொகை கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதில் எவ்வளோ வேற்றுமை தொகை இருக்குது, எத்தனை உருபு இருக்குது, அது எப்படி மறைஞ்சு வருது அப்படின்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் அன்மொழி தொகை, அதுவும் கண்டிப்பாக நமக்கு தெரியணும். அதுக்கப்புறம் தன்மை, இது வந்து ஒருமை பன்மையில் வந்து சந்திப்பிள்ளையில் வந்து இது தேவைப்படும் நமக்கு, தன்மை பன்மை வினைமுற்று. அதுக்கப்புறம் வந்து ஆகுப்பெயர், ஆகுப்பெயர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆகுப்பெயர் வந்து பதினாறு வகைகள் இருக்குது. அது என்னென்னு சொல்லி நமக்கு டீட்டெயிலாக நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தொழில் பெயர் அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். இலக்கண போலியும் மேக்ஸிமம் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். மருவு வந்து நமக்கு வந்து டேரெக்டாக சிலபஸில் டேரெக்டாகவே கவர் ஆகும். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மருவு பெயர். நெக்ஸ்ட் வந்து நம்ம இரு பெயரற்று பண்பு தொகை, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். மேக்ஸிமம் இப்போ இந்த முப்பத்தி மூணுமே நமக்கு நல்லா தெரிஞ்சிச்சு அப்படின்னா இலக்கணம்லாம் நம்ம கண்டிப்பாக நிறையா மார்க்ஸ் எடுக்கலாம். இது வந்து கீவேர்ட்ஸ் மாதிரி தான் உங்களுக்கு. ஆனால் பட் டீட்டெயிலாக வந்து எல்லா இயலுக்கு பின்னாடி இருக்குது. பட் இந்த மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து ரிவைஸ் பண்ணும்போது ஓகே இதுக்கு இதுதான் அப்படின்ற ஒரு ஷார்ட்கட் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து தமிழில் வந்து இலக்கணம் வந்து அப்ரோச் பண்ணலாம்.